Indian women's cricket team Australian டீமை வேர்ல்ட் கப்ல வீழ்த்தியிருக்காங்க. பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் இது. அடுத்தது Indian women's cricket team south ஆப்பிரிக்காவோட விளையாட போறாங்க. ஸோ கிரிக்கெட் சம்பந்தமான நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way two News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக ஒரு கோரிக்கை, நம்ம தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, அல்லது வீடியோ பார்த்துட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க, அது பெரிய ஊக்கமாக இருக்கு. அப்புறம் இந்த லைக்கு, கமெண்ட், உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. பெரிய நன்றிகள் உங்களுடைய தொடர்ச்சியான இந்த ஆதரவுக்கு. வணக்கம்.
வணக்கம்.
நேற்று இந்தியன் உமன்ஸ் கிரிக்கெட் டீம் வந்து ஃபைனலுக்கு போயிருக்காங்க. அது பெரிய விஷயமாக பெரிய வரவேற்பு வந்து பெற்றிருக்கு. நிறைய பேர் வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏழு முறை சாம்பியனாக இருந்த ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி ஃபைனலுக்கு போயிருக்காங்க cricket woman women's cricket team வந்து. எப்படி பாக்குறீங்க முதல்ல இந்த வெற்றியை?
பெரிய அச்சீவ்மெண்ட். நேற்று மேட்ச் பார்க்கும்போது பயங்கர த்ரில்லிங்கான ஒரு மேட்சாக இருந்தது. பெரிய எனர்ஜியும் இருந்தது. ஸோ ஒரு டிட்டர்மினேஷனோட இந்தியன் டீம் ஜெயிச்சிருக்காங்க ஆஸ்திரேலியாவை. அதுவும் ஆஸ்திரேலியா சாதாரண டீம் கிடையாது, ரொம்ப பவர்ஃபுல்லான டீம். அது போக அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் பார்த்தா நேற்று ரொம்ப நல்லா இருந்தது. த்ரீ தேர்ட்டி எயிட் ரன்ஸ் அடிச்சிருக்காங்க ஆஸ்திரேலியா, அதை சேஸ் பண்ணியிருக்காங்க. So record breaking performance Indian சைடில், ரெக்கார்ட் பிரேக்கிங் சேஸ். அது பெரிய ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்க. இன்ஃபேக்ட் அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது ஃபோபி அப்படின்ற ஆஸ்திரேலியன் பிளேயர் நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க, செஞ்சுரி அடிச்சுட்டாங்க. அப்போ ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் பார்த்தா நிறைய ட்வீட்ஸ்லாம் வருது, அவ்வளோதான் இந்தியன் டீம் தோத்துருவாங்க, ஃபோபியோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போதே தெரியுது ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருவாங்கன்னு. குறிப்பா பாகிஸ்தானி ட்விட்டர் அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஆஸ்திரேலியாவை. இன்ஃபேக்ட் பார்க்கும்போது அப்படிதான் இருந்தது. அது போக எலிஸ் பெரியும் பார்த்தா பயங்கரமா விளையாண்டாங்க. த்ரீ தேர்ட்டி எயிட் ரன்ஸ்ன்றது பெரிய பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, பெரிய டார்கெட்ல. ஸோ யாருமே எதிர்பார்க்கல இந்தியா இவ்வளோ பெரிய டார்கெட்டை ரீச் பண்ணுவாங்கன்னு. பட் இருந்தாலும் ஒரு டிட்டர்மினேஷனோட விளையாண்டு ஃபுல் கமிட்மெண்ட்டோட பேஷனேட்டா விளையாண்டு இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளை பொறுத்தளவில் நம்ம அந்த மேட்சை டீப்பாக அனலைஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம ஆடியன்ஸே சிரிப்பாங்க. ஏன்னா நம்ம அரசியல்லாம் பற்றி பேசுறது ஓகே, பட் கிரிக்கெட் வந்து நம்ம டொமைனுக்கு வெளியே இருக்கக்கூடிய விஷயம். பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம கிரிக்கெட் பற்றி கிடையாது. பட் இருந்தாலும் நேத்து இந்தியன் டீமோட அச்சீவ்மெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு பர்சனலா இந்தியன் கிரிக்கெட் டீம் இருக்குல்ல, உமன்ஸ் கிரிக்கெட் டீமோட குரோத்தை பத்தி பேசணும், உமன்ஸ் கிரிக்கெட்டோட குரோத் பத்தி பேசணும் அப்படின்னு தோணுச்சு. குறிப்பா நான் ஸ்கூலுக்குலாம் போகும்போது அரௌண்ட் இந்த two thousand two thousand three four five இந்த காலகட்டத்துலலாம் பெருசா உமன்ஸ் கிரிக்கெட் பத்தி யாரும் பெருசா பேச மாட்டாங்க.
அதை பத்தின நியூஸ் வேணா அப்பப்போ வரும். அந்த நியூஸ் பார்க்கும்போதும் பார்த்தா மேட்ச் நடக்கும்போது ப்ராபப்ளி ஒரு அஞ்சு பத்து பேர் உட்காந்துருப்பாங்க, பெரிய க்ரௌட்லாம் இருக்காது. பட் நேற்றுலாம் நடக்கிற மேட்சை பார்க்கும்போது பயங்கரமான எனர்ஜி ஸ்டேடியம்ல இருக்கு. ஸோ எப்படி மென்ஸ் கிரிக்கெட்டை பார்க்கறதுக்கு நிறைய பேர் கூட்டமா வருவாங்களோ, சப்போர்ட் பண்ணுவாங்களோ, அதே மாதிரியான எனர்ஜியும் பேஷனும் அந்த ஸ்டேடியம்ல இருந்தது. ஸோ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்ல பார்த்தோம்னா டிராஸ்டிக்கலா மூடே ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு பெரிய ஒரு குரோத்தை உமன்ஸ் கிரிக்கெட் பார்த்துருக்கு.
அது எல்லா கேம்ஸ்லுமே இந்த cricket team, women's cricket team கொஞ்சம், அதாவது உமன்ஸ் டீம் வந்து கொஞ்சம் மேலே வராங்கன்றதை பார்க்கலாம்ல.
ஓரளவுக்கு வராங்கன்னு நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம்.
கிரிக்கெட் மட்டும் இல்லாமல் மற்ற கேம்ஸ்லையும் வராங்க.
அது காரணம் என்னன்னா நம்ம சொசைட்டி டிராஸ்டிக்கா சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. அகைன் நான் ஸ்கூல்லாம் படிக்கும்போது அப்ப கேட் உமன் ஒரு படம் வந்தது. பெரிய பட்ஜெட்ல அந்த படத்தை எடுக்கிறாங்க. ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸ் நடிச்சிருந்தாங்க. டயனதடி படத்துலலாம் ஹீரோயினா பாண்ட் கேர்ளாக வந்திருப்பாங்க இந்த படத்துல. அவங்க பேர் மறந்து போச்சு பாருங்க, ரொம்ப பிடிச்ச ஆக்ட்ரஸ் அந்த காலகட்டத்தில். கேட் உமனா நடிச்சிருப்பாங்க. அந்த படம் அட்டர் ஃபிளாப் ஆகுது. அப்ப நான் ஒரு டிஸ்கஷன் பாக்குறேன், கேட் உமனை மையமா வச்சு ஒரு டிஸ்கஷன் டிவியில அப்ப நடக்குது, ஸ்டார் மூவிஸ்ல. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி சூப்பர் ஹீரோ ஃபிலிம்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண்கள் நடித்தா மட்டும்தான் ஹிட் ஆகுது, பெண்கள் நடித்த எல்லா சூப்பர் இந்த சூப்பர் ஹீரோ ஃபிலிம்ஸுமே ஃபிளாப் ஆகுது. குறிப்பா கேட் உமன் அப்ப ஃபிளாப். அப்புறம் எலக்ட்ரான் ஒரு படம் வந்தது, அந்த டைம் தான் ஏறக்குறைய ரிலீஸ் ஆச்சு. ஜெனிஃபர் கார்னர்னு ஒரு ஃபேமஸான ஆக்ட்ரஸ். அப்புறம் எயிட்டிஸ்ல சூப்பர் உமன் ஒரு படம் வந்தது. சூப்பர் மேன் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் சூப்பர் உமன் கொண்டு வந்தாங்க. இந்த படங்கள் எல்லாமே ஃபிளாப் ஆச்சு. அப்புறம் முக்கியமா நைன்டீன் நைன்டிஸோட ஸ்டார்டிங்லயோ மிடில்லையோ பாத்தீங்கன்னா கட்த்ரோட் ஐலண்ட் ஒரு படம். அது பாத்தீங்கன்னா மேசிவ் பட்ஜெட்ல எடுத்த ஒரு படம். அந்த காலத்திலேயே நூறு நூத்தி நூத்தி பத்து மில்லியன் டாலர்ஸ் அந்த படம் எடுத்தாங்க. பயங்கர பிரம்மாண்டமா இருக்கும். ஜீனா டேவிஸ்ன்ற ஒரு ஃபேமஸான ஆக்ட்ரஸ் அந்த டைம்ல டை ஹார்ட் படத்தோட டைரக்டரோட கேர்ள் ஃப்ரெண்டா அவங்க இருந்தாங்க. டை ஹார்ட் படத்தோட டைரக்டர் தான் அந்த படத்தையும் ஆக்ட் பண்ண டைரக்ட் பண்ணார், கட்த்ரோட் ஐலண்டுன்றது. அந்த படம் பார்த்தோம்னா one of the biggest disaster in Hollywood, பயங்கரமான ஃபிளாப் ஆச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே சொல்லி அவங்க அனலைஸ் பண்றாங்க. ஸோ பெண்களால ஒரு சினிமாவோட மையமா இருந்து ஒரு சீப் சூப்பர் ஹீரோயினா இருந்து அவங்களால அந்த மூவியை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியாது. எப்படி சூப்பர்மேன் பேட்மேன் மாதிரி ஒரு சக்சஸ்ஃபுல்லான மூவியை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்பவே மைண்ட்ல எனக்கு ஃபிக்ஸ் ஆனது என்னன்னா, ஓகே அப்ப ஒரு ஃபீமேல் சூப்பர் ஹீரோ மூவின்றது சாத்தியமே இல்லை அப்படின்னு எனக்கு மைண்ட்ல அப்ப ரெஜிஸ்டர் ஆயிருச்சு. அப்புறம் இப்ப பார்க்கும்போது காலங்கள்லாம் மாறுது, ஒண்டர் உமன்லாம் பார்த்தா எல்லா ரெக்கார்ட்ஸையும் பிரேக் பண்ணுது. ஸோ சொசைட்டி பார்த்தோம்னா டிராஸ்டிக்கா சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த காலத்துல நான் சொன்ன மாதிரி கட்த்ரோட் ஐலண்ட்னா மிகப்பெரிய டிசாஸ்டர். ஜீனா டேவிஸ்லாம் சூப்பரான ஆக்ட்ரஸ்ங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா இப்பவும் நல்லா இருக்கும். அது ஏன் ஃபிளாப் ஆச்சுன்னு எனக்கு தெரியல இப்போ வரைக்கும். பைரட் படம் அது.
அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படம் ஃபிளாப் ஆனதுக்கு அப்புறம் பைரேட் படத்தை எடுக்கிறதே ஸ்டாப் பண்ணிட்டானுங்க Hollywood. Pirates of the Caribbean படம் எடுக்கிறதுக்கே யோசிச்சாங்க, எப்பா பெரிய டிசாஸ்டர் ஆயிருச்சு, இன்னொரு தடவை போய் காலில் அங்க போய் அதுக்குள்ள கால் விட வேணாம்னு யோசிச்சாங்க. கால்கோன்னு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருந்தது. அது பாத்தீங்கன்னா ராக்கி ராக்கி இல்ல சாரி ராம்போ ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அந்த ஃபர்ஸ்ட் பிளட்டும்பாங்க அந்த படம், அதுக்கப்புறம் டெர்மினேட்டர் தெரியும் அந்த படம், இதெல்லாம் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி கொலாப்ஸ் ஆயிருச்சு. அந்த படத்தோட ஃபிளாப் வந்து அவ்வளோ பெரிய லாஸை ஏற்படுத்துச்சு, தாங்க முடியல. இன்னைக்கு பார்த்தோன்னா காலம் மாறிடுச்சு. ஸோ இன்னைக்கு ஒண்டர் உமன் மாதிரியான மூவிஸ்லாம் ஹிட் ஆகுது. ஸோ சினி இண்டஸ்ட்ரி, இங்கே சினி இண்டஸ்ட்ரியில் நடந்த இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு பாருங்க. இன்னைக்கு ஃபீமேல் சென்டர்டான நிறைய படங்கள் வருது, அவங்க லீட் ரோல் பிளே பண்றாங்க. இன்னமும் இன்இக்வாலிட்டி இருக்கு அஃப்கோர்ஸ், ஆனால் டிராஸ்டிக்கா மாறி இருக்கு. கிரிக்கெட்லயும் அந்த விஷயத்த நான் பார்க்குறேன். குறிப்பா டூ தௌசண்ட் ஃபைவ்லலாம் பார்த்தோம்னா Women's Cricket Association of India வந்து மர்ஜ் பண்றாங்க பிசிசிஐயோட. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பூஸ்ட் கிடைக்குது உமன்ஸ் கிரிக்கெட். ஸோ அவங்களுக்கு ப்ராப்பரான இன்கம் வருது, ப்ராப்பரான கோச்சிங் கொடுக்குறாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் அவங்களுக்கு வழங்கப்படுது. அதெல்லாம் பண்ணும்போது உமன்ஸ் கிரிக்கெட் வந்து டிராஸ்டிக்காக க்ரோ ஆக ஆரம்பிக்குது. அப்புறம் டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். இதே மாதிரி தான் World Cup செமிஃபைனல்ல இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து அப்போ ஆஸ்திரேலியன் டீம் அப்பயும் வீழ்த்துறாங்க. அப்ப இப்ப கேப்டனா இருக்கக்கூடிய ஹர்மன் பிரீத் பார்த்தோம்னா எக்ஸ்ட்ராடினரியா விளையாடுறாங்க. ஒன் செவன்ட்டியோ ஒன் செவன்டி ஒன்னு அடிக்கிறாங்க, அடிச்சு ஜெயிக்க வைக்கிறாங்க. இப்போ ஒரு ஹைப் கிரியேட் ஆகுதுல. நேற்று நடந்த மேட்ச் பார்த்தோம்னா ட்விட்டர்ல எல்லாம் பயங்கரமா சர்க்குலேட் ஆயிட்டு இருக்குல்ல, ஒரு டாக்கிங் பாயிண்டா இருக்குல்ல. அந்த டைம்ல பயங்கரமான ஒரு ஹைப் அந்த மேட்ச் கிரியேட் பண்ணுச்சு, எல்லாரும் அதை பத்தி பேசினாங்க. ஸோ அந்த two thousand seventeen World Cup performance பார்த்தோம்னா பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட். அதுக்கப்புறம் உமன்ஸ் கிரிக்கெட் பயங்கரமா வளர ஆரம்பிக்கும். குறிப்பா நேற்று விளையாண்ட முக்கியமான பிளேயர்ஸ் இருக்காங்க பாருங்க, ஹர்மன் பிரீத்தா இருக்கலாம், மந்தனாவா இருக்கலாம், ஜெமிமாவா இருக்கலாம். இந்த பிளேயர்ஸ் வந்து உமன்ஸ் கிரிக்கெட்டை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கு பெரிய ரோல் பிளே பண்ணிருக்காங்கன்னு நான் பாக்குறேன். அதுவும் குறிப்பா சோசியல் மீடியாவோட அந்த குரோத்தோட சேர்த்து உமன்ஸ் கிரிக்கெட்டை மக்கள்கிட்ட பயங்கரமா கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதனால நேத்து பெர்ஃபார்மன்ஸ் அஃப்கோர்ஸ் பயங்கரமா இருந்தது. அதை தாண்டி ஓவரால உமன்ஸ் கிரிக்கெட்டையும் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஏறக்குறைய மென்ஸ் கிரிக்கெட் மாதிரியான ஒரு இன்னும் அந்த இடத்துக்கு வரல, கிட்ட கூட வரல, பட் ஓரளவுக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம உமன்ஸ் கிரிக்கெட் பத்தி பேசும்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும் உமன்ஸ் கிரிக்கெட் World Cup இப்ப நடந்துட்டு இருக்கு. ஸோ கிரிக்கெட் World Cup பத்தின செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way two News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு வெற்றிகளை பதிவு பண்ணாலும் மென்ஸ் டீம் அளவுக்கான அந்த மரியாதை வந்து இவங்களுக்கு கிடைக்குதா அப்படின்றது ஒண்ணு, அந்த புகழ் கிடைக்குதா அப்படின்றது ஒண்ணு, கொண்டாட்டம் மக்கள் கொண்டாடுற ஒரு விஷயம் இருக்கான்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்களுடைய சேலரி இது எல்லாமே வந்து இன்னும் மென்ஸ் டீம் அளவுக்கு போகல அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஏற்றத்தாழ்வு ஏன் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேரும் கிரிக்கெட் தான் விளையாடுறாங்க, ஆனாலும் ஏன் இவ்வளோ ஏற்ற இறக்கம்?
இப்போ என்னன்னா அது இயற்கையானது நான் பார்க்கிறேன். இப்போ உமன்ஸ் கிரிக்கெட்டை ஒரு காலத்துல ரொம்ப மோசமா ஒடுக்குனாங்க. இப்ப பழைய உமன்ஸ் கிரிக்கெட்டோட கிரிக்கெட் கேப்டன் இப்ப ரீசெண்டா ஒரு அலிகேஷன் வச்சாங்க. என் ஸ்ரீனிவாசன், பிசிசிஐயோட பழைய பிரசிடென்ட் இருக்கார்ல, அவரு ஒரு மேல் சாவனிஸ்ட். அவரு உமன்ஸ் கிரிக்கெட்டை அவர் என்கரேஜ் பண்ணல, என்கிட்ட மட்டும் அதிகாரம் இருந்தா உமன்ஸ் கிரிக்கெட்டை நான் க்ரோ பண்ண அலோவ் பண்ண மாட்டேன்ற மாதிரி அவர் பேசிட்டாருன்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. எவ்வளவு பெரிய அலிகேஷன் அது! ஒரு பிசிசிஐ பிரசிடென்ட் மேல, பழைய பிரசிடென்ட் மேல அவங்க எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ அந்த மைண்ட்ல ஒருத்தர் இருக்காருன்னா எப்படி ப்ரொமோட் பண்ணுவார் அந்த கேமை? பட் அதை தாண்டி இன்னைக்கு இவ்வளவு தூரம் க்ரோ ஆகி வந்திருக்காங்க. ஓரளவுக்கு ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாகவும் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி இன்னும் அந்த இன் இன்கம் இன்இக்வாலிட்டி இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜெமிமா நேற்று செஞ்சுரி அடிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து நியூஸ்க்குலாம் ஃபாலோ பண்ணும்போது நிறைய ஆர்டிகிள்ஸ் அவங்கள பத்தி வந்தது. அதுல ஒன்னு சேலரி பத்தி நான் பார்த்தேன். அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, டெஸ்ட் மேட்சுக்கு அவங்களுக்கு ஆறு லட்ச ரூபான்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டா தெரியல. அரௌண்ட் சிக்ஸ் லேக்ஸ் ஒரு டெஸ்ட் மேட்சுக்கு, ஒரு ஒன் டேக்கு ஃபோர், ஒரு டி டுவெண்ட்டிக்கு த்ரீ அப்படின்னு நினைக்கிறேன். ஒன் டேக்கு ஃபோரோ ஃபைவோ, டி டுவெண்ட்டிக்கு அரௌண்ட் த்ரீ சம்திங். மென்ஸ் கிரிக்கெட்டோட கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப குறவு தான் அப்படின்னா இல்லையா? மென்ஸ் கிரிக்கெட்ல டெஃபினட்டா இதுக்கு மேல அதிகமா அவங்க சம்பாதிப்பாங்க. ஸோ இப்போ இது எப்படி நம்ம பார்க்கணும்னா, ஒரு பழைய இன்டர்வியூ ஒன்று, அமீர் கானும் அப்புறம் கரீனா கபூர் அப்புறம் ராணி முகர்ஜிலாம் உட்காந்து என்டிடிவில பேசுறாங்க. சோனியா சிங் அப்படின்ற ஃபேமஸான ஒரு ஆங்கர் முன்னாடி இருந்தாங்க. அவங்களோட உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. அப்போ சோனியா சிங் இந்த மாதிரி கேட்குறாங்க, ஏன் சினி இண்டஸ்ட்ரியில இப்படி ஒரு பெரிய இன்கம் இன்இக்வாலிட்டி இருக்கு? மேல் ஆக்டர்ஸோட சேலரி ரொம்ப அதிகமா இருக்கு, ஃபீமேல் ஆக்டர்ஸோட சேலரி ரொம்ப கம்மியா இருக்கு, ஏன் இந்த இன்கம் இன்இக்வாலிட்டி இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, ஃபீமேல் ஆக்டர்ஸ் மட்டும் கிடையாது, லைட் பாய்க்கும் சேலரி கம்மியா தான் இருக்கு, இந்த மாதிரி நிறைய பேருக்கு கம்மியா தான் இருக்கு அப்படின்றார். உடனே அதுக்கு சோனியா சிங் உடனே, நீங்க ஏன் லைட் பாய்ஸோட ஆக்ட்ரஸை விமனை கம்பேர் பண்றீங்க? இல்லை, நான் அப்படி கம்பேர் பண்ணல. சினி இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவுல ஜெண்டருக்கும் இன்கமுக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்ப ராணி முகர்ஜியால என்னை விட அதிகமான ஆடியன்ஸை உள்ள புல் பண்ண முடியும்னா ராணி முகர்ஜிக்கு அதிகமான சேலரி ப்ரொடியூசர் கொடுப்பான். இன்னைக்கு ப்ரொடியூசர் ரஜினிகாந்துக்கு நிறைய சேலரி கொடுக்குறாருன்னா ப்ரொடியூசருக்கு தெரியும், ரஜினிகாந்துக்கு நிறைய சேலரி கொடுத்தா நிறைய ஆட்களை தியேட்டருக்கு கொண்டு வருவாரு, நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும்னு. ஸோ ரஜினிகாந்த் ஆணா இருக்கிறதால அவரோட சேலரி அதிகமா இல்ல, அவரோட capacity to pull audience into the theatres, அதுதான் ரஜினியோட சேலரியை டிசைட் பண்ணுது. ஸோ இந்த எக்ஸ்பிளனேஷனை அமீர் கான் கொடுப்பார். அஃப்கோர்ஸ் அவர் ரஜினிகாந்தோட எக்ஸாம்பிள் யூஸ் பண்ணியிருக்க மாட்டார். பட் உங்களோட அந்த க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டியை பேஸ் பண்ணி தான் உங்களோட இன்கம் சேலரி தீர்மானிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதனால இதுக்கு இதுக்கும் ஜெண்டருக்கும் சம்மந்தம் கிடையாது. ராணி முகர்ஜிக்கும் கரீனா கபூருக்கும் ஆடியன்ஸை புல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தால் அவங்களுக்கும் அதே சேலரி கிடைக்கும் அப்படின்ற பாயிண்ட் சொல்லுவார். இதுதான் எக்கனாமிக்ஸ், இப்படிதான் ஃபங்க்ஷன் ஆகும். நிறைய நேரங்களில் லிபரல்ஸுக்கு வந்து எக்கனாமிக்ஸ் புரியாது. அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா, ஈக்குவாலிட்டி இருக்கணும் அப்படிம்பாங்க. ஈக்குவாலிட்டி இருக்கணும், ஓகே, காசு எங்க இருந்து வரும்? ரைட், நீங்க இப்ப விமன் கிரிக்கெட் பிளேயர்ஸோட சேலரிலாம் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னு வச்சுப்போம், மென் கிரிக்கெட் பிளேயர்ஸோட சேலரி அளவுக்கு ஈக்குவல் பண்ணீங்கன்னு வச்சுப்போம், காசு எங்க இருந்து வரும்?
ஸோ விமன்ஸ் கிரிக்கெட் எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்குதோ அதுல இருந்து தான் அவங்களோட சேலரி போகும். மென்ஸ் கிரிக்கெட் எவ்வளவு பணம் சம்பாதிக்குதோ அதுல இருந்து தான் ஆண்களுக்கு சேலரி போகும் இல்லையா? ஸோ அப்ப நிறைய பணம் நீங்க சம்பாதிச்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேலரி கிடைக்கும். அதுதான் லாஜிக். இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணா கோலிக்கு அதிகமா, விராட் கோலிக்கு அதிகமா சேலரி கொடுப்பாங்களா, மந்தனாக்கு அதிகமா சேலரி கொடுப்பாங்களா? விராட் கோலிக்கு தான் கொடுப்பாங்க. அவனுக்கு தெரியும், ஏன்னா இவருக்கு இன்னும் பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு, இவர் சொன்னா இன்னும் கொஞ்சம் கூட அது ரீச் கொடுக்குன்றதுக்கு. ஸோ இது பேஸ்ட் ஆன் பியூர் எக்கனாமிக்ஸ். இப்போ இதை ஏன் நான் சொல்றேன்னா, மேபி இன்னும் கொஞ்சம் கூட சேலரி இன்க்ரீஸ் பண்ணலாம். சேலரி ரைஸ்ன்றது வேற, அவங்களோட சேலரி இன்னும் கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் பண்ணலாம், அது வேற. மேபி அதுக்கு ஸ்பேஸ் இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி இங்க ஒரு மெசாஜனிஸ்டிக்கான ஒரு பார்வைலாம் இருக்கு, அதெல்லாம் எனக்கு புரியுது. பட் நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, ஆண்கள் அளவுக்கு ஈக்குவல் அல்லன்னு கேட்டீங்கல்ல, ஸோ அந்த கம்பேரிசன் வரும்போது அப்ப நம்ம இந்த பாயிண்ட்டை சொல்ல வேண்டியது இருக்கு. ஸோ ஆண்கள் இன்னும் கொஞ்சம் கூட ரெவன்யூ ஜென்ரேட் பண்றாங்க அதிகமா, இன்னும் நிறைய க்ரௌடை புல் பண்றாங்க, டிவியில மேட்ச் டெலிகாஸ்ட் பண்ணும்போது இன்னும் நிறைய ஆடியன்ஸ் அவங்க ரீச் பண்றாங்க. ஸோ ஜென்ரலா ப்ராஃபிட்ஸ் வந்து அதிகமா இருக்கு. ஸோ அதனால நிறைய பணம் வந்து வருது. ஸோ கம்யூனிஸ்டுகள் எப்பவுமே, கம்யூனிஸ்டுகள்னு பாவம் அவங்கள தொட வேண்டாம், லிபரல்ஸ்னு வச்சுப்போமே, பெரிய எக்கனாமிக்ஸ் பத்தின அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஸோ ஜென்ரலா அவங்க எல்லாம் எப்படி நினைச்சுக்கிறதுனா, ஏதோ ஒரு பெரிய கான்ஸ்பிரசி ஏதோ பின்னாடி போயிட்டு இருக்கு, ஸோ அதனால சமமா எல்லாருக்கும் இருக்கணும். சமமா இருக்கணும்னு சொல்றது ஓகே, கீழே இருக்கவனோட இன்கம் நீங்க மேலே ஏத்திட்டீங்க, அது யார், who pays for it? அவங்க ஜென்ரலா என்ன நினைச்சுப்பாங்கன்னா, எல்லாமே கவர்மெண்ட் பே பண்ணிக்குங்க, கவர்மெண்ட் எல்லாம் பார்த்து, கவர்மெண்ட் எங்க இருந்து பணம் வரும், அந்த ஆங்கிள் யோசிக்க மாட்டாங்க. ஸோ இந்த பேசிக் எக்கனாமிக்ஸ் அவங்களுக்கு புரியாது. அதே மாதிரி பிங்க் டாக்ஸ் இருக்கும்பாங்க. பிங்க் டாக்ஸ் அப்படின்றது என்னன்னா, ஆண்களுக்கான ரேசர் பிளேட் இருக்குல்ல, அதை விட பெண்களுக்கான ரேசர் பிளேட் வந்து ரேட் அதிகம். ரெண்டும் ஏறக்குறைய ஒண்ணுதான், ஆனா ரேட் பாத்தீங்கன்னா பெண்களுக்கானது அதிகம். பிங்க் கலர்ல அது இருக்கும் அந்த ரேசர் பிளேட் இல்லையா, அது ரேட் அதிகம். அதே மாதிரி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களோட ரேட்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய கான்ஸ்பிரசி இருக்கு, இதை வந்து பிங்க் டாக்ஸ், பெண்களை வேணும்னே டார்கெட் பண்ணி இந்த மாதிரி டாக்ஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு பெரிய எக்கனாமிக்ஸ் பத்தின புரிதல் கிடையாது. இப்போ ஆண்களோட ரேசர் பிளேட் எடுத்துக்கிட்டோம்னா அதோட அதோட ப்ரொடக்ஷன் பார்த்து ரொம்ப லார்ஜா இருக்கும். ஏன்னா ஆண்கள் நிறைய பேர் ரேசர் பிளேட் யூஸ் பண்ணுவாங்க. அந்த pink colour razor blade use பண்றது கம்மியா இருக்கும். ஈவன் பெண்கள் கூட நிறைய நேரம் அந்த ரேசர் பிளேடை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கம்மியான ப்ரொடக்ஷன்ல இருக்கும் அந்த பெண்களுக்கான, எக்ஸ்க்ளூசிவ்லி பெண்களுக்கான அந்த ரேசர் பிளேடோட மேனுஃபேக்சரிங் கம்மியா இருக்கும். ஸோ அப்போ நேச்சுரலா என்ன ஒரு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா கம்மியான குவான்டிட்டி வச்சு நீங்க ப்ராஃபிட் எடுக்கணும்னா ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ சொசைட்டில பொருளாதாரத்துல எல்லாமே டிமாண்ட் அண்ட் சப்ளையை பேஸ் பண்ணி தான் ஃபங்க்ஷன் ஆகும். எதுவும் இந்த மாதிரி பிங்க் டாக்ஸ் எல்லாம் போட்டுற முடியாது. அதனால நம்ம ஆளுங்க நிறைய நேரங்களை குழப்பிக்கிறது அது. ஸோ அதே போலதான் இதுவும் மேபி கொஞ்சம் சேலரி இன்க்ரீஸ் பண்ணலாமா இருக்கும், அதுக்கான ஸ்பேஸ் மேபி இருக்கலாமா இருக்கும், அது வேற, அதை நான் டிஸ்பியூட்டே பண்ணல. பட் நான் சொல்றது என்னன்னா, ஆண்கள் வாங்கக்கூடிய அதே சேலரியை பெண்களும் வாங்கணும்னா அதுக்கு பின்னாடி வேற விஷயங்கள்லாம் இருக்கு, அதுவும் நடக்கும்.
ஓகே. இப்போ இந்த கிரிக்கெட் வருவோம். இப்போ கிரிக்கெட்ல வந்து ஃபைனல் வரப்போது. உமன்ஸ் கிரிக்கெட் டீமுக்கு ஃபைனல் சவுத் ஆப்பிரிக்கா கூட அவங்க ஃபைனல்ல போறாங்க.
ரைட்.
அதுல வெற்றி பெறுவாங்கன்னா எப்படி பாக்குறீங்க டீம்ஸ்?
அதான் இதை பத்தி நம்ம பேசணும்னா அகைன் நான் சொன்ன மாதிரி ஆடியன்ஸ்லாம் சிரிச்சிருவாங்க, எதுக்குடா உங்களுக்குலாம் அதெல்லாம்ன்றவாங்க.
ஓகே.
பட் இருந்தாலும் நம்ம கிரிக்கெட் டீம் ஜெயிக்கணும் தான் நம்ம விரும்புவோம். எஸ்பெஷலி மந்தனா பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்ம்ல இருக்காங்க, நல்லா எக்ஸ்ட்ராடினரி ஃபார்ம்ல இருக்காங்க. அப்புறம் ஹர்மன் பிரீத்தும் நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காங்க, நல்ல ஸ்ட்ராங்கான லீடரும் கூட. அப்புறம் ஜெமிமாவை பொறுத்தளவில் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சரியா பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் டீம்ல இருந்து அவங்களை தூக்கிட்டாங்க ஒரு மேட்சுக்கு. அதுக்கப்புறம் நியூசிலாந்துக்கு திருப்பி நியூசிலாண்டோட நடந்த மேட்சுக்கு அவங்களை கொண்டு வராங்க. ஏதோ ஒரு சிக்ஸ்டியோ செவன்ட்டியோ அடிக்கிறாங்க, நாட் அவுட்னு நினைக்கிறேன் இப்போ, not out. அதுக்கப்புறம் இந்த மேட்ச்ல பார்த்தா match winning performance one twenty seven அடிக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களும் நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க, மற்ற பிளேயர்ஸும் நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. ஆஸ்திரேலியா மாதிரியான பவர்ஃபுல்லான டீமை வீழ்த்திருக்காங்க. ஸோ நேச்சுரலாக நல்ல கான்ஃபிடென்ஸோட அவங்க இருப்பாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியாவுக்கு டெஃபினட்டா ஜெயிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த வேர்ல்ட் கப்பை இந்தியா ஜெயிச்சாங்கன்னா அது விமென்ஸ் கிரிக்கெட்டுக்கும் பெரிய ஒரு பூஸ்டா இருக்கும். ஸோ அதனால அஃப்கோர்ஸ் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதுதான். அதுல இருந்து பார்க்கும்போது ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ரீசெண்டாக நம்ம பார்த்துருந்தோம், கண்ணகி நகர் கார்த்திகா வந்து கபடியில வின் பண்ணியிருந்தாங்க.
ஆமா ஆமா
அந்த டீம், இந்தியன் டீம் வந்து போயிட்டு வின் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஃபைனல் தாண்டி, செமிஃபைனல் தாண்டி ஃபைனலுக்கு போயிருக்காங்க உமன்ஸ் கிரிக்கெட் டீம். இந்த பெண்களுக்கான அந்த கிரிக் அந்த கேம்ஸ் அப்படின்றது வந்து ரொம்ப ஊக்கம் பெறுது, வளருது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கலாமா இது மூலியமாக?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ என்னன்னா, இப்போ ஹீரோயிசமுக்கு சொசைட்டில வந்து ஒரு வேல்யூ இருக்கு. இண்டிவிஜுவல் பெரிய ரோல் பிளே பண்றான்னு வச்சுக்கோங்க, அது நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணும். ஒரு போர் நடக்குதுனாலும் இன்னைக்கும் இண்டிவிஜுவலோட ரோல் இருக்கு, ஒரு ஹீரோக்கான ரோல் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ்லயே ஒரு ஹீரோக்கான ரோல் இருக்கு. ஹீரோ எக்ஸப்ஷனலா பெர்ஃபார்ம் பண்ணும்போது, அந்த டீம் அடுத்து எக்ஸப்ஷனலா பெர்ஃபார்ம் பண்ணும்போது கண்டிப்பா மக்கள் அதை இன்ஸ்பயர் பண்ணும். இன்னைக்கு கபடியை பத்தி ஏன் பேசுறோம்? நீங்க சொன்ன அந்த பெண் அதை நடத்தி காட்டுறாங்க. அதுவும் சாதாரண ஒரு பின்புலத்துல இருந்து அதை செஞ்சு காட்டுறாங்க. கார்த்திகா கார்த்திகா இல்ல கார்த்திகா அவங்க அதை செஞ்சு காட்டுறாங்க.
கண்ணகி நகர் கார்த்திகா. ஆமா, ஆமா.
ஸோ செஞ்சு காட்டும் போது மற்றவங்களுக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு. ஒண்ணு கபடி ஆடுறதுல ஒன்றும் தப்பு இல்லை, அது சூப்பரான கேம் தான். ரெண்டாவது, நீங்க எந்த பின்புலத்துல இருந்து வந்தாலும் ஜெயிச்சிடலாம்னு ஒரு கான்பிடன்ஸ் கொடுக்குது. ஸோ இதெல்லாம் பிரேக் பண்றாங்க பாருங்க. மைக்கேல் ஜாக்சன் ஃபர்ஸ்ட் ஒரு பிளாக் ஆர்டிஸ்டா இருக்கும்போது அவரை நிறைய மேகசின்ல ஃப்ரண்ட் பேஜ்ல போட மாட்டாங்களாம், ரோலிங் ஸ்டோன் மேகசின் எல்லாம் போட மாட்டாங்களாம். அப்புறம் அந்த டைம்ல மைக்கேல் ஜாக்சன் சொல்லுவாராம், ஒரு டைம் வரும் இவங்க எல்லாம் என்னை தேடி வருவானுங்க பாரு அப்படின்னு சின்ன வயசுலயே. இப்ப இவங்க எல்லாம் போட மாட்டேங்கிறாங்க, பட் ஒரு டைம் வரும் அவங்க எல்லாம் காத்திருப்பாங்க எனக்காக அப்படின்னு அவர் சொல்லுவாராம். அதே மாதிரி நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு த்ரில்லர் ஆல்பம் ரிலீஸ் பண்றாரு. த்ரில்லர் பார்த்தோம்னா குளோபல் ஹிட், அது அடிச்சு வெளுத்துருச்சு, நூறு மில்லியன் ஆல்பம் வித்துது. அதுக்கப்புறம் நீங்க அவரை இக்னோர் பண்ண முடியாது. ஸோ அப்ப என்ன ஆகுது, இனிமேல் நாங்க பிளாக்ஸை பாய்காட் பண்ண மாட்டோம், பண்ண முடியாது.
இப்படியாப்பட்ட ரெக்கார்டை பிரேக் பண்ணா ஃப்ரண்ட் பேஜ்ல போட்டு தான் ஆகணும், அவனை இன்டர்வியூ பண்ணி தான் ஆகணும். சொசைட்டி ஏத்துக்கிச்சு அவரை. ஸோ Media எல்லாம் அதுக்கப்புறம் வழிக்கு வந்தாங்க. ஸோ அப்ப அந்த ஒரு இண்டிவிஜுவல் என்ன பண்றாருன்னா ஹீரோயிக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அந்த டோர்ஸை ஓப்பன் பண்றாரு, மற்றவங்களுக்கும் டோர்ஸ் ஓப்பன் பண்றாரு. அப்போ மற்றவங்க போறதுக்கு அது ஈஸியா இருக்கு. ஸோ இன்னைக்கு நீங்க சொன்ன கண்ணகி நகர் கார்த்திகாலாம் இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணும்போது மற்றவங்களுக்கும் அது டோர்ஸ் ஓப்பன் பண்ணி கொடுக்குது. ஸோ இன்னைக்கு இந்தியன் கிரிக்கெட் டீம் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பெண்கள் பார்த்தோம்னா சாதாரண பேக்ரவுண்ட்ல இருந்து வராங்க, எக்ஸ்ட்ராடினரியா பெர்ஃபார்ம் பண்றாங்க. அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். இப்போ ஹர்மன் பிரீத்தோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் நான் சொன்னேன்ல டூ தௌசண்ட் செவன்டீன்ல extraordinary performance, match winning performance, அது நிறைய பேருக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நேத்து ஜெமிமாவோட பெர்ஃபார்மன்ஸா இருக்கலாம். எஸ்பெஷலி இப்போ கிரிக்கெட் எடுத்துக்கிட்டோம்னா டேஞ்சரஸான ஒரு கேமும் கூட. சரியா பெர்ஃபார்ம் பண்ணலன்னா அவங்கள காட்டுத்தனமா கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க ஆடியன்ஸ். ஏன்னா வெறி பிடிச்ச ஆடியன்ஸ் நம்ம மக்கள், கிரிக்கெட்னா வெறித்தனமா பார்ப்பாங்க.
கிரிக்கெட்
ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியும், இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஐபிஎல் ஃபாலோ பண்ணும்போதெல்லாம் தோனியை கடவுள் மாதிரி வச்சிருப்பாங்க. இப்ப அப்ப நானும் ஓரளவுக்கு பார்ப்பேன் ஐபிஎல்லாம் ஸ்டார்டிங்ல நான் சொல்றது.
எப்பயுமே அப்படிதான் நாங்க தோனியை கொண்டாடுறாங்கல்ல.
இப்ப போட்டு அவர் சரியா பெர்ஃபார்ம் பண்ணல, அவர் போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க ட்விட்டர்ல.
ஆமா ஆமா, பர்ஃபார்ம் பண்ணலாம் அடிக்கிறாங்க.
நான்லாம் பார்ப்பேன், அதான் ஏன்னா இப்படிலாம் முடிச்சு அடிக்கிறீங்க, அவர் ஒரு காலத்துல கடவுளா வச்சிருந்தீங்களாடா அப்படின்னு யோசிப்பேன். நீங்க பெர்ஃபார்ம் பண்ணலன்னா ஓவர் நைட் உங்க கதையை முடிச்சிருவாங்க, எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இண்டிவிஜுவலோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாருங்க, அவன் என்ன மாதிரியான ஸ்ட்ரெஸ்ல இருப்பான். ஸோ நேற்று ஜெமிமாலாம் அது நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா வந்ததுலேருந்து சரியா பெர்ஃபார்ம் பண்ண முடியல, திடீர்னு டீம் விட்டு தூக்கிட்டாங்க, அப்புறம் ஒரு ஒரு மேட்ச் உள்ள கொண்டு வராங்க, அப்புறம் இப்போ பெர்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ இந்த கம்பேக் கொடுக்கறது கஷ்டமான ஒரு விஷயம். விமன்ஸ் கிரிக்கெட் டீமை இன்னும் மோசமான ஆளுங்க திட்டுவாங்க, செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க, ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, ஒழுங்கா ஃபோக்கஸ்டா இல்ல இவங்க, அது இதுன்னு கண்டா மேனிக்கு திட்டுவாங்க. எப்பவுமே ஆண்கள் ஒரே தப்பு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர் பண்ணாலும் பெண்களுக்கு அதிகமா திட்டு விடுவோம். கிரிக்கெட்லயும் அது வந்து அப்ளை ஆகும். ஸோ அதெல்லாம் மீறி எடுத்து வர வேண்டிய தேவை இருக்கு. ஸோ அப்படி வரும்போது அது எல்லாருக்குமே பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஸோ நேத்து நம்ம டீமோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி ஒரு trend setting performance, two thousand செவன்டீன்ல எப்படி ஒரு பெரிய ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டிங் பெர்ஃபார்மன்ஸாக இருந்ததோ அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.
ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃபைனலில் வின் பண்றாங்களா அப்படின்றத. வின் பண்ணாங்கன்னா அப்பயும் நம்ம பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம் எப்படி என்ன அப்படின்றத. நிறைய விஷயங்களை நம்மோட பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.